அவர் நம்மை அவருடைய குடும்பத்திலே ஒரு அங்கத்தினர் ஆக்கி உங்களுக்கு ஒரு நீடு அரைஸ் ஆவதற்கு முன்பதாகவே அங்கே அந்த தேவையை சந்தித்து வைத்திருக்கிறார். சில சத்தியங்களை நீங்கள் சரியாக அறிந்து கொள்ளும் பொழுது என்ன நடக்கிறதுன்னா, அவிசுவாசம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிறது. நீங்கள் பெற்றிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடைய விசுவாசம் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. வியாதி உன் கூடாரத்தை அணுகாது, நீயும் உன் வீட்டார் அனைவரும் என்ன செய்வீங்க, என்னென்னைக்கும் நல்லா இருப்பீங்க. இப்படிப்பட்ட வசனங்களையே எண்ணிக்கொண்டு இருங்கள். என்னுடைய நுகம் மெதுவாகவும் என்னுடைய சுமை லகுவானதுமாக இருக்கிறது என்று திருவாய் மலர்ந்த இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் 1000 மடங்கு பெருகுவீர்கள். அது கர்த்தராலே ஆகிறது. நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. 263வது அவருடைய அனந்த ஞானம், அவிசுவாசத்தை அகற்றுவது எப்படி? மிக முக்கியமான வழியை நம்ம கண்டுபிடிக்க போறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவர்களே, உங்களுக்கு விசுவாசம் பிரச்சனை இல்லை, அவிசுவாசம் தான் பிரச்சனை. வேதத்திலிருந்து பார்க்க போகிறோம். ஏன் நீங்கள் அவிசுவாசத்தை அகற்ற வேண்டும்? இன்னொரு கேள்வி கேட்கிறேன், ஏன் உங்கள் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கவில்லை என்றால் ஒரே ஒரு காரணம்தான், அது அவிசுவாசம் மாத்திரம்தான் காரணம். எனவே நீங்கள் அவிசுவாசத்தை அகற்றி ஆக வேண்டும். ஹல்லேலூயா. ஓ, thank you Lord. உங்களுக்கு ஒரு சத்தியம் தெரியுமா? தேவனுடைய அனந்த ஞானத்தின்படி அவர் நம்மை அவருடைய குடும்பத்திலே ஒரு அங்கத்தினர் ஆக்கி உங்களுக்கு ஒரு நீடு அரைஸ் ஆவதற்கு முன்பதாகவே அங்கே அந்த தேவையை சந்தித்து வைத்திருக்கிறார். நான் திரும்ப சொல்றேன், தேவை என ஒன்று எழும்புவதற்கு முன்பதாகவே அது அங்கே வந்து காத்திருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால்தான் 1 யோவான் 5:15 யோவான் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? நீங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை பெற்று கொண்டோம் என்று அறியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுடையவைகளாகும். நான் அதை உங்களுக்கு வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 15வது வசனம். நம்பரையாவது ஞாபகம் வச்சுடுங்க, பிசாசுக்கு இடம் கொடுக்க மாட்டீர்கள். அது என்ன சொல்லுகிறது பாருங்கள். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்று கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறேன். அது நடந்து முடிந்துவிட்ட ஒரு காரியம்.
இன்னொரு விதத்தில் சொல்ல போனா, உங்கள் தேவைகளை நீங்க தேடி எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கு. பைபிள் உதாரணம் பார்க்கும் பொழுது நீங்கள் மறுக்க முடியாது. ஹல்லேலூயா. ஓ, அதனாலதான் இயேசு சொன்னார், நீங்கள் உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. ஏன்? பிரச்சனைக்கு தீர்வாக நான் எல்லாவற்றையும் அங்கே ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன். ஒரு உதாரணம் பாருங்களேன். விசுவாச வீரனாகிய ஆட்டு இடையனுக்கு ராட்சதனுடைய தலையும் வெற்றியும் அங்கே ஆயத்தமாக இருந்தது. அவன் போய் அதனாலதான் எந்த கஷ்டமும் பண்ணல. அங்கே இருந்த ஒரு கூழாங்கல்ல தூக்கி போட்டா வேலை முடிஞ்சு போச்சு. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? ஐயா, அவனுக்கு கோலியாத்துடைய தலையும் காத்து இருந்தது, அரச பதவியும் காத்து இருந்தது. Am I right or not? Amen. Shadrach, Meshach, Abednego தூக்கி அந்த அக்கினி கடலுக்குள்ள போடும் பொழுது அங்கே ஏற்கனவே தேவ தூதனை நிறுத்தி வைத்த இந்த தேவன் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஐயா, உங்களுக்கு பெயர் என்னப்பா? விசுவாசி என்று நீங்கள் அழைக்கப்பட்டாலும் சில நிஜங்களை நீங்கள் அறியாததுனால அந்த பெயர் உங்களுக்கு பொய்யாகி விடுகிறது. ஆனால் வசனத்தின்படி அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவுடைய விசுவாசம்தான் நம்மை ரட்சித்தது. மனிதனுடைய விசுவாசம் நம்மை ரட்சிக்க முடியாது. இயேசு உங்களுக்குள்ளே விசுவாசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே, அந்த விசுவாசமே உங்களுக்கு ரட்சிப்பை தந்தது. ஆனாலும் நீங்கள் அதை அறியாததுனால அவிசுவாசம் மேலோங்கி நிற்கிறது. அதற்கு சில காரியத்தை நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஏன் உங்களுக்கு விசுவாசத்தை விட அவிசுவாசம் நிறைய இருக்கு தெரியுமா? நான் சொன்ன பாருங்க, இயேசு கிறிஸ்துவுடைய விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கிறது என்கிற நாலேஜ் இல்லை. இரண்டாவது, விசுவாசம் பிரச்சனை இல்லை, அவிசுவாசம் தான் பிரச்சனை. ஹல்லேலூயா. Oh, thank you master for your goodness, what a loving daddy. ஆகவே தான் இயேசு கிறிஸ்து நீங்க 4 சுவிசேஷங்களிலும் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் அவிசுவாசத்தை கண்டிக்கிறார். அதெல்லாம் நம்ம வாசித்து இந்த செய்தியிலேயே நம்ம கேட்க போறோம். அருமையானவர்களே, நாம் யாவருக்கும் எப்பொழுதும் விசுவாசமும் அவிசுவாசமும் சேர்ந்தே இருக்கிறது. பாருங்களேன், ஒரு உதாரணம் சொல்றேனே. 1 கோடி ரூபா, 2.5 கோடி ரூபா கடன் பிரச்சனை, சூசைட் அட்டம்ப்ட். நான் பேசுகிறேன், இத்தனை நாளுக்குள்ளே இந்த கடன் பிரச்சனை, கடன் அல்ல, கடன் தீர நாளாகலாம். இதை நீங்க கேட்கிறீங்க, அறிந்து கொள்ளுங்கள். நான் பேசும் பொழுது கடன் பிரச்சனை நீங்கி விடும். அதாவது உங்களை மிரட்டுகிற ஃபோன் கால் வராது. பிரச்சனை ஃபோன் காலில் மிரட்டுனா பிரச்சனை, மிரட்டுகிற ஃபோன் கால் வராது. காலிங் பெல்லை வந்து அடிக்க மாட்டாங்க உங்களுக்கு கடன் கொடுத்தவங்க. அப்போ கடன் பிரச்சனை நீங்கிரும்.
ஆனால் 10 கோடி ரூபா பிரச்சனை உள்ள ஒருவர் என்னோடு தொடர்பு கொள்ளுகிறார். அவருக்காக நான் பேசும் பொழுது கடன் பிரச்சனை தீரவில்லை. நான் யோசித்து பார்க்க, அப்போ ஆவியானவர் வெளிப்படுத்துகிறார், உனக்கு இந்த பகுதியில் அவிசுவாசம் அதிகமாக இருக்கிறது. ஏன் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணிடுறோம். அவருக்கு இருந்த சொத்து பத்தெல்லாம் போயிட்டு இவர் எப்படி இந்த 10 கோடி ரூபா வரும் என்று ப்ராக்டிக்கலாக நான் திங்க் பண்ணிடுறேன். எனவே என்னுடைய விசுவாசத்தை விட அவிசுவாசம் பெருகிறது. எனவே அங்கே விடுதலை வரல. அதே வேளையில் 1 கோடி ரூபா கடன், 12 வருஷம் வீட்டுக்கும் கோர்ட்டுக்கும் அலையிறாங்க. நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால உங்கள் கடன் வந்து 30 நாளில் அடைந்து தீரும் என்று இயேசுவின் நாமத்தினால நான் கட்டளை இடுகிறேன் என்று விசுவாசத்தோடு பேசுகிறேன். ஏன் இந்த 1 கோடி ரூபா பிரச்சனையை தீர்ப்பதற்கு என்னுடைய விசுவாசம் வேலை செய்யுது. ஏன்னா 1 கோடி ரூபா தானே கடன் என்று அந்த அவிசுவாசம் குறைஞ்சிருது. பிரச்சனை விசுவாசம் அல்ல, அவிசுவாசம் தான் பிரச்சனை. அதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள். ஹல்லேலூயா. ஓ thank you master. பாருங்க, சில சத்தியங்களை நீங்கள் சரியாக அறிந்து கொள்ளும் பொழுது என்ன நடக்கிறதுன்னா, அவிசுவாசம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிறது. நீங்கள் பெற்றிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடைய விசுவாசம் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. சரிங்களா? வேதத்தில் பல உதாரணங்கள் உண்டு, நம்ம அதுக்குள்ளே போகலை, ஏன்னா மற்ற செய்தியில் அதை டீல் பண்ணியிருக்கோம். இன்றைக்கு அவிசுவாசத்தை இயேசு கிறிஸ்து எப்படி டீல் பண்ணார்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? முக்கியமான சத்தியத்தை நீங்கள் அறிய போகிறீர்கள். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையிலிருந்து நாம் அதை கேட்க போறோம். அந்த இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து என்ன சொன்னார்? நீங்க நான் செய்ததையும் செய்வீர்கள், அதை விட பெரிய கிரியைகள் செய்வீர்கள் என்று உன்னை பார்த்து சொல்லியிருக்கிறாரு. அந்த இயேசு கிறிஸ்துவால அவர் பிறந்து வளர்ந்த ஊராகிய நாசரேத்துல அற்புதம் செய்ய முடியவில்லை. அதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்று மேத்யூ 13:58, மத்தேயு 13:58 அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் அதை வாசிக்கிறேன். அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை. நாசரேத்து ஊர்ல இருந்த யூதர்களுக்கு அவிசுவாசம் அதிகமாக இருக்கிறது. அதுதான் இங்க என்ன வாசிக்கிறோம்? அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம். ரைட்? இன்னொரு வசனம் வாசிக்கிறேனே, இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையை நான் வாசிக்கிறேன். மத்தேயு 17:20 என்ன வாசிக்கிறோம்? மேத்யூ 17:20. அங்கே சீஷர்களாலே ஒரு பிசாசை விரட்ட முடியல.
இயேசு கிறிஸ்துவிடத்துல வாராங்க. பிசாசு பிடித்த மனிதனை கொண்டு வந்து ஒரு வார்த்தை சொல்லுகிறாரு. உடனே அந்த பிசாசு பிடியிலிருந்து அவன் விடுதலை ஆகிறான். அப்பொழுது சீஷர்கள் இந்த கேள்வியை கேட்கிறாங்க, ஆண்டவரே நீங்க ஒரு வார்த்தை சொன்ன உடனே போயிட்டு, எங்களாலே ஏன் இந்த பிசாசை துரத்த முடியவில்லை? அதற்குத்தான் இயேசு கிறிஸ்து மத்தேயு 17:20 சொல்லுகிறார். அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலே தான். நீங்க ட்ரை பண்றீங்க, பிசாசை வரட்ட ட்ரை பண்றீங்க, உங்களுக்கு விசுவாச பிரச்சனை அல்ல. ஆனால் உங்கள் விசுவாசத்தை விட அவிசுவாசம் பெருசா இருக்கிறதுனால உங்களாலே விசுவாசத்தோடு பிசாசை எதிர்த்து நிற்க முடியவில்லை. சில இடத்துக்குள்ள பாருங்க, ஆண்டவர் அற்ப விசுவாசிகளே என்கிறார். அதையெல்லாம் நம்ம வாசிப்போம் என்று நினைக்கிறேன் பாருங்க. தோமாவிடத்துல இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? யோவான் 20:27, யோவான் எழுதின சுவிசேஷம் 20வது அதிகாரம் 27வது வசனத்திலே, பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்று சொல்றார் பாருங்க. அவிசுவாசம் தாங்க பிரச்சனை, விசுவாசம் பெரிய பிரச்சனை இல்லை. ஏன் நீங்க விசுவாசிக்கிறீங்க? ஆகினால்தான் என்னுடைய செய்தி உங்களுக்கு புரியுது. ஏன் இன்னும் உங்களுக்கு விடுதலை இல்லை, ஏன் இன்னும் அற்புதம் உங்களுக்கு நடைபெறவில்லை என்றால், ஒருவேளை நீங்க அவிசுவாசத்தை தூண்டி விடுகிற அல்லது குற்ற உணர்வை உண்டாக்குகிற பிரசங்கத்தையும் சேர்த்தே கேட்கிறதுனால அவிசுவாசம் விசுவாசத்தை விட பெருகி விடுகிறது. அதனாலதான் சொல்றாரு, அற்ப விசுவாசிகளே, எவ்வளவு நாள் உங்க கூட நான் இருக்க போறேன்? திரும்ப சொல்றேன், உங்கள் யாவருக்கும் விசுவாசமும் இருக்கிறது. இதுதான் விசுவாசம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இது அவிசுவாசம். அவிசுவாசம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் விசுவாசத்தோடு பேசி பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள். ஆபிரகாமை குறித்து என்ன எழுதியிருக்குன்னு வாசிக்கட்டுமா? அங்கே ரோமர், நான் அடிக்கடி சில வசனங்களை திருப்பி ரிப்பீட்டடாக வாசிக்கும்படியாக ஆவியானவர் எனக்கு நினைப்பூட்டுகிறார். ஆகவே அங்கே ரோமர் 4:20 நான் உங்களுக்கு வாசித்து விளக்கும்படியாக முனைகிறேன். அங்கே ரோமர் 4வது அதிகாரம் 20வது வசனத்திலே, தேவனுடைய வாக்கு தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படல. 100 வயது தாத்தா, செத்துப்போன சரீரத்தோடு நடமாடி கொண்டிருக்கிற தாத்தாவும் செத்துப்போன கர்ப்பப்பையோடும் வாழ்ந்து கொண்டிருந்த சாராளும் என்னவோ அவர்களை குறித்து என்ன எழுதியிருக்கு? தேவனுடைய வாக்கு தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படவில்லை.
ஆனா என்ன செய்தான் தெரியுமா? நான் அதை வாசிக்கிறேன். 19வது வசனம், ரோமர் 4:19 அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை, ஏனென்றால் அவன் எதை எண்ணலாம், அதை நினைச்சிட்டே இல்லையா? எதை நினைக்கல? ஆண்டவர் சொல்லிட்டாரு. ஆனாலும் ஏன் என் சரீரம் செத்து போயிட்டேன், என்னிடத்துல ஆண்மை இல்லையே, அவளிடத்துல வழிபாடு நின்று போயிட்டு, அதே தானே நீங்க நினைக்கிறீங்க. டாக்டர் சொல்லிட்டாருப்பா, ஏற்கனவே 10 வருஷம் குழந்தை இல்லை, டாக்டர் சொல்லிட்டாரு உங்களுக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டாரு. நீங்க அதையே நினைத்து கொண்டிருந்தால் உங்கள் அவிசுவாசம்தான் மேலோங்குகிறது. ஆனால் அவன் யாரு? ஆபிரகாம், விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாம் அதையே நினைத்துட்டு இருக்கலையே. அதை வாசிக்கிறேன் 19வது வசனத்திலே, அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை, அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையுமே நினைச்சிட்டு இருக்கல. நீங்க எதையே நினைச்சிட்டு இருக்கீங்க? 10 வருஷம் குழந்தை இல்லை. ஒரே ஒரு நாள் தான் நம்ம சர்ச்சுக்கு வந்தாங்க. ஒரே ஒரு நாள் தான் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளிக்கு யாரோ சொல்லி கணவனும் மனைவியுமாக வந்தார்கள். நாங்கள் டாக்டர் ரிப்போர்ட்லாம் கேட்கல. டாக்டர் என்ன பிரதர் சொன்னார்? இல்லை சிஸ்டர் பிரதர், இவருடைய கர்ப்பப்பையில் ஏதோ கட்டி இருக்குது, எனவே என்ன செஞ்சாச்சு சொல்லிட்டாரு டாக்டரு. நாங்கள் அதெல்லாம் கேட்கவே இல்லை. ஏன்னா God's provisions are always supernatural. செத்துப்போன சரீரம், செத்து போன கர்ப்பப்பையிலே தேவன் அற்புதம் செய்ய முடிந்தது என்றார். மனைவியை அழைத்தேன், வினோ இவன் வயிற்றில் கை வைமா. நான் அவள் தலையில் கை வச்சேன், இந்த தம்பி தலையில் கை வச்சேன். இயேசுவின் நாமத்தினால 10 மாதத்தில் உன் கையில் டேவிட் இருப்பான் என்று சொன்னேன். ஏன்? நான் அடிக்கடி வேதத்தை தியானிக்கிறேன். எப்படி சூப்பர் நேச்சுரலாக ஆண்டவர் பெர்ஃபார்ம் பண்ணாரு, எப்படி சூப்பர் நேச்சுரலாக ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் குழந்தையை கொடுத்தாரு. இன்னும் அவர் என்ன சொன்னாரு? இஸ்ரவேலிலே குழந்தை இல்லாமல் என்பது கிடையாது. அதோடு நிறுத்தலைங்க. இஸ்ரவேலர்களுடைய வீட்டில் வசிக்கிற எல்லா மிருக ஜீவன்களும் குழந்தை பாக்கியம் உண்டு. அது குட்டி போடும், அது முட்டையிடும். ஏனென்றால் மிருக ஜீவன்களிலும் மலடு என்பது கிடையாது என்று சொன்னவர் சர்வ வல்லமை உள்ள தேவன் அல்லவா? அவர் எள்ளளவும் பொய்யுரையாத இறைவன் அல்லவா? பிடிச்சுக்கிட்டேன் பாருங்களேன். 16 வருஷம் குழந்தை இல்லை. என்னுடைய விசுவாசம் ஷேக் ஆகலை, என்னுடைய அவிசுவாசம் பெருகலை. 4 ஆண்டுகள் குழந்தை இல்லை. திருநெல்வேலியிலேருந்து கூப்பிடுறா. 600 கிலோமீட்டருக்கு நான் அப்புறம் இருக்கிறேன், சென்னையில் இருக்கிறேன். மகளை நீ வயிற்றுல கை வைமா, இயேசுவின் நாமத்தினால. பேர் கூட மறந்து போச்சு பாருங்க. இயேசு நாமத்தினால 30 நாளில் நீ குழந்தை கருத்தரிப்பாய் என்று சொன்னேன். அதுக்கு முன்பதாகவே கருத்தரித்து விட்டேன். ஏன்? நான் யோசிக்கலை. எதை யோசிக்கலை? அது எப்படி சாத்தியமாகும்? நம்ம கேட்கலையே. டாக்டர் என்ன சொன்னார் என்று கேட்கலையே. உன் புருஷனுக்கு ஆண்மை இருக்கிறதா என்று கேட்கவில்லையே. ரெண்டு பேரும் படுக்கையில் இணைகிறீர், இந்த கேள்வியெல்லாம் கேட்காதீங்கங்க.
கேட்டால் உங்களுடைய விசுவாசமே போயிடும். ஏன் நான் கேட்கல? எப்போ God's provisions are always supernatural. <laughs> கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். அந்த இயேசு கிறிஸ்து தான் சொன்னார், நீங்கள் நான் செய்ததையும் செய்வீர்கள், இதைவிட பெரிய அற்புதங்களையும் செய்வீர்கள் என்று சொன்னவர் மனுஷன் கிடையாதுங்க. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும், எண்ண முடியாத அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் தேவனுடைய வார்த்தையை உறுதி செய்யும்படியாக புதிய புதிய வெளிப்பாடுகளை தேவனுடைய ஆவியானவர் கிருபையாக தந்து கொண்டே இருக்கிறார். ஆமே. அப்படித்தாங்க கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்க முடியும். யோசுவாட்ட என்ன சொன்னாருங்க? எப்பா, நீ இரவும் பகலும் இந்த வேத வசனத்தை நீ தியானி, அப்பொழுது என்ன செய்வாய்? நீ செய்கிறது எல்லாம் வாய்க்கும். ஏன்? நீ விசுவாசத்துல பெருகிருவா. ரைட்? கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். நீங்கள் இப்பொழுது இருக்கிற இந்த ஒரு சாதாரண வாழ்க்கையிலிருந்து ஒரு அசாதாரண வாழ்க்கைக்கு நேராக நீங்கள் படி ஏறி கொண்டே இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறாருங்க. ஆகையினால உங்கள் அவிசுவாசத்தை அகற்ற நீங்க சீரியஸா இருங்க. இது கேள்வியா தானே? இன்றைய தலைப்பு என்ன? அவிசுவாசத்தை அகற்றுவது எப்படி? அதற்கு முதலாவது பதில் என்னவென்றால், நீங்கள் என்ன செய்யக்கூடாது? செத்துப்போன கர்ப்பப்பையை நினைக்கக்கூடாது. செத்துப்போன சரீரத்தை நினைத்துட்டே இருக்கக்கூடாது. பிரச்சனையே நினைக்கிறது. அவர் என்ன சொல்லியிருக்கிறார் பாருங்க, அழகா சொல்லு பாருங்க. தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். அதையே நினைச்சு நினைச்சு நீங்க வருத்தப்பட்டுட்டே இருக்கிறீங்க. எதையே நினைக்கிறீங்கன்னு சொல்லட்டுமா? என் ஜெபம் போதாது, என் பரிசுத்தம் போதாது, நான் பைபிள் வாசித்தது போதாது, இதே தான் நீங்க நினைக்கிறீங்க. நான் எப்படியாவது என் ஜெபத்தை கூட்டி இந்த கடன்ல இருந்து வெளியே வந்துடுவேன், நான் எப்படியாவது என் ஜெபத்தை கூட்டி குடிகார கணவரை நான் மீட்டு விடுவேன் என்று நினைக்கிறீங்க. அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? குடிக்கிற குடியையே நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க ராத்திரி வருவாரே, குடிச்சிட்டு வருவாரா, குடிக்காம வருவாரா, என்னை அடிப்பாரா, இப்படி ஆபிரகாம் எண்ணிக்கொண்டே இருக்கவில்லை. அருமையானவர்களே, விடுதலை நாயகன் வெற்றியை தந்துவிட்டார், எனக்குள்ளே ஆனந்தம் என்னே குதூகலம், இப்படி பாடிட்டே இருங்க. எனக்கு வெற்றியை தந்துட்டாருங்க. என் கணவர் இத்தனை நாளில் ரட்சிக்கப்பட போறாரு, ரட்சிக்கப்படாதபடி என்னுடைய தேவனுடைய கரம் குறுகி போகவில்லை. அப்பாலே போ பிசாச. ஒரு தண்ணியை எடுங்க, அல்லது உங்கள் புருஷன் குடிக்கும்போது சாப்பிடும்போது தண்ணி கொடுக்குறீங்க இல்லையா, அந்த தண்ணீரில் விரலை வச்சு பேசுங்க. இது ஒரு அற்புத விடுதலையே கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவுடைய வல்லமையினால் நிரம்பி இருக்கிறது. இந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது என்னுடைய கணவன் குடிப்பிசாசிலிருந்து விடுதலை அடைகிறார், இனி குடிக்க மாட்டார் என்று சொல்லி உங்க இருதயத்தை நிரப்புங்க. எப்படி நிரப்பணும்? அவன் சொன்னபடியே ஆகும். நான் இன்னைக்கு சொல்றேன்ப்பா, JASS Ministries வழங்குகிற வாழுவோம் வையகத்தையும் வாழ வைப்போம் என்கிற செய்தியை மாத்திரம் நான் 100 செய்தி கேட்டுட்டேன். எனக்குள்ள என்னுடைய இருதயத்தில் விசுவாசம் வந்துட்டு. ரோமர் 10:10 சொல்றாரு பாருங்க, அதை நான் வாசிக்கட்டுமா உங்களுக்கு? முக்கியமான வசனங்க. இருதயத்தில் எதை சிந்திக்கிறீர்கள்? மலட்டுத்தன்மையை சிந்திக்கிறீர்களா? குடி பிரச்சனையை சிந்திக்கிறீர்களா? உங்க பிரச்சனையை நீங்க போட்டு சுமக்காதீங்க. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசுகிறதா? சிலர் ஃபோன் பண்ணுவாங்க, பிரதர் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை. சிஸ்டர், இப்படி உங்க இருதயத்துல துக்ககரமான செய்தியை நிரப்பி இருந்தால் நீங்க எப்படி உங்களால விசுவாசிக்க முடியும்? வார்த்தையை நிரப்புங்க. இருதயத்தை தேவனுடைய வாக்குத்தத்தங்களினால் நிரப்புங்கள். அதை வாசிக்கிறேன். 10:10 of the book of Romans. நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்களேன். நீங்கள் நீதிமான்களாக்கப்பட்டு இருக்கிறீர்கள், நீங்கள் பரிசுத்தவான் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், நீங்கள் பரிபூர்ணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்து செய்ததை விட மிகப்பெரிய அற்புதங்களை செய்யக்கூடிய ஆற்றலினால் நிரப்பப்பட்டு இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள்னு சொல்லியிருக்க. இதையே உங்க இருதயத்துல நிரப்புங்க. கவனிக்கிறீங்களா? வியாதி உன் கூடாரத்தை அணுகாது, நீயும் உன் வீட்டார் அனைவரும் என்ன செய்வீங்க? என்னென்னைக்கும் நல்லா இருப்பீங்க. இப்படிப்பட்ட வசனங்களையே எண்ணிக்கொண்டு இருங்கள் உங்களுடைய இருதயத்துல. அப்போ நீங்க விசுவாசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் நீங்க என்ன செய்யணும்? பேசணும், வாயால பேசணும். அதான் சொன்னேன், தண்ணீர் எடுத்திருக்கீங்க, பேசுங்க. என்னுடைய கணவன் இந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது குடிப்பிசாசு இவரை விட்டு ஓடுவதாக. கொடுங்கங்க, கண்டிப்பா அற்புதம் நடக்கும். என் செய்தியை நீங்க ஒரு 10 செய்தியை அல்லது ஒரு 5 செய்தியை ஒரு நாள் முழுசும் கேளுங்கங்க. நைட்டில் உங்க புருஷனுக்கு தண்ணீரை ஜெபம் பண்ணி கொடுங்க. குடிய உடனே விட்டுருவான். திரும்ப குடிப்பிசாசு எட்டி பார்க்க இடம் கொடுக்காமல் நீதான் இருக்கணும். பரவாயில்ல, 2 நாள் குடிக்காம வந்துட்டான், 3ஆம் நாள் குடிச்சிருவானோன்னு நீ அதை நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா அவ்வளோதான், ஃபீஸ் ஆயிடுவான். <laughs> எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? எத்தனை பேர் கவனிக்கிற? ஒரு சகோதரி அழைக்கிறாங்க மதுரையிலேருந்து, பிரதர் நீங்கள் சொன்னபடியே நான் செய்தேன், 3 மாதம் குடிக்கலை, ஆனால் இப்போ குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்? உங்கள் நினைவு சரியில்லை. உங்கள் இருதயத்தில் என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை குடிச்சிருப்பாரோ, ஒருவேளை இன்னைக்கு குடிச்சிருவாரா? இப்படிப்பட்ட கெட்ட நினைவுகளினால் உங்கள் இருதயத்தை நினைப்பீர்கள் என்றால், உங்களுடைய இருதயத்தின் நினைவு எப்படி இருக்கோ அப்படித்தான் நீங்க வாழுவீர்கள். வசனத்தை நினைவுங்க. எங்கே குமாரன் உண்டோ அங்கே விடுதலை உண்டு. எங்கள் வீட்டில் குமாரன், தேவகுமாரன் இருக்கிறார். என் கணவன் ஒரு நாள் ரட்சிக்கப்பட்டிருந்தார். அவருக்குள்ள வந்த இயேசு அவரை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. இப்படி நீங்க ப்ரொனவுன்ஸ் பண்றீங்களா? இப்படி நீங்கள் வெற்றியை பேசுகிறீர்களா? அவன் பேசுனாங்க, உம்மால் நான் ஒரு சேனைக்குள் பாவேன், உம்மால் நான் ஒரு மதிலை தாண்டுவேன். புதிய ஏற்பாட்டில் பவுல் முழங்குகிறாங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று முழங்கினான. உன்னை பார்த்து உன் ரட்சகர் முழங்கினார, உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமில்லாது. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன புரிந்து கொள்ளுகிறோம் என்றால், இதை கேட்கிற நீ தான் உன் குடும்பத்துக்கு தீர்வாக இருக்கிறாய். எத்தனை கோடி கடன் இருந்தாலும் நீதான் தீர்வு. எவ்வளவுதான் மோசமாக உன்னுடைய கணவன் நடந்து கொண்டு இருந்தாலும் பிசாசும் தீர்வு இல்லை. பிசாசு காரணம் அல்ல, கிறிஸ்துவும் காரணம் அல்ல, உன் புருஷனும் காரணம் அல்ல, உன்னுடைய அவிசுவாசம் தான் காரணம். எத்தனை பேர் புரியுதுங்க? இந்த வார்த்தையை நீங்க தியானிக்கிறீங்களா? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எல்லாவற்றையும் செய்ய முடியும். பிசாசுக்கு நான் எதிர்த்து நிற்பேன். என்னுடைய கணவன் தவறான வழியில போறதுக்கு காரணம் பிசாசு. அது என்ன பிசாசு? விபச்சார பிசாசு. இன்றைக்கு இந்த பிசாசு எங்களை விட்டு ஓடுது, என் புருஷரை விட்டு ஓடுது. இந்த தவறான எண்ணங்களிலிருந்து என் புருஷன் இன்னைக்கே திரும்புகிறார் என்று இருதயத்தில் நினைத்து விசுவாசத்தோடு நீங்கள் பேசுகிறீர்களா? அல்லது ஆண்டவர்கிட்ட 10 வருஷம், ஆண்டவரே என் புருஷன் தப்பா போறார், ஆண்டவரே ஏதாவது ஒன்று செய்யுங்க. உன் வாயில அதிகாரம் கொடுத்துட்டார், நீ தான் வடை சுடணும். வாயாலே வடை சுட வேண்டியது நீ தான். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், மார்க் 11:23 மனனம் செய்து விட்டீர்களா? எவனாகிலும் மலை போல இருக்கிற இந்த விபச்சார பிசாசை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லு, அவள் சொன்னபடியே நடக்கும் என்று அவள் தன்னுடைய இருதயத்தை சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவள் சொன்னபடியே ஆகும் என்று சத்தியமா சொல்றேங்கிறாரு. அந்த வசனத்தை தியானிக்கிறதே இல்லை, மனப்பாடம் செய்யறது. இந்த வசனத்தை 10 வருஷத்துக்கு முன்னால கிருபையாக மனப்பாடம் செய்தேன். I came to know the supernatural power in the book of Mark 11:24, 23. Mark 11:23 ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கிறது என்கிற வெளிச்சம் எனக்கு உண்டாயிட்டு போறங்க. இன்டென்ஷனலாக மனப்பாடம் பண்ணுங்க. வியாதி இல்லை, விரக்தி இல்லை, விபத்து இல்லை, வேற என்ன, வாலை சுருட்டிட்டு தன்னால போயிட்டுங்க. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இதே அதிசய ஆற்றலினால் உன்னுடைய நாவு நிரப்பப்பட்டு இருக்கிறது. ஆகையினால்தான் நாவு புஸ்தகத்தை நான் அடிக்கடி இன்ட்ரடியூஸ் பண்றேன். மதுரையில் கிடைக்குது, திருநெல்வேலியில் கிடைக்கிறது, சென்னையில் கிடைக்கிறது. வாங்குங்க. நான் ஒரு 1000 பேருக்கு 1200 300 பேருக்கு கொடுத்துட்டேங்க. எல்லாரும் வாசிக்க மாட்டாங்க. யார் யாரெல்லாம் இது 5 நேரம் 10 நேரம் வாசித்தாங்களோ அவர்கள் பிரச்சனைகளை தேடியும் காணவில்லை. இயேசுவை போல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இயேசு என்ன பேசினாரு? இறையாதே, அமைதலாயிரு. Stop in the name of Jesus. இயேசு கிறிஸ்து வேற என்ன பேசினாரு? படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. நாவுல உள்ள அதிகாரம். நாவாலே நீங்கள் பேசும் பொழுது எப்பொழுது பிரச்சனை தீரும் தெரியுமா? இந்த பிரச்சனை தீராமல் இருக்க முடியாது என்று இருதயத்துல ஒரு எண்ணம் வந்துடும், நிறைஞ்சிரும். ஆமா ஆமா, நான் சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாதுங்க. என் புருஷன் ரட்சிக்கப்படாமல் இருக்கவே முடியாது. என்னுடைய மருமகனும் மகளும் சேர்ந்து வாழாமல் இருக்கவே முடியாது என்று சொல்லி உங்களுடைய இருதயத்துல விசுவாசம் வந்துடும். அப்பொழுது உங்கள் நாவை பயன்படுத்துவீர்கள். இப்பொழுது சந்திக்கிற இந்த பிரச்சனையோடு நீங்கள் வாழுவது உங்களை அழைத்த உங்கள் தகப்பனாகிய தேவனுடைய விருப்பம் இல்லை அருமையானவர்களே. அவருடைய விருப்பம் என்ன? நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாய் இருக்க வேண்டும். அவருடைய விருப்பம் என்ன? ஒரு நன்மையும் குறைவுபடாத வாழ்க்கை. அவருடைய விருப்பம் என்ன? அவருடைய தழும்புகளால் சுகமாக்கப்பட்ட உங்களுடைய சரீரத்துல எந்த வியாதியும் இருக்க முடியாது. அவருடைய விருப்பம் என்ன? ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களினால் நீங்கள் அலங்கரிக்கப்பட வேண்டும் என்பதுதானே அவருடைய விருப்பமாக இருக்கிறது. கிருப கிருப நம்முடைய செய்திகளை கேட்டு அநேகர் விடுதலை அடைகிறார்கள். இந்த செய்தியை நீங்க கேட்டிருக்கீங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்திருக்கு, இல்லை என்று சொல்ல முடியாது. JASS Ministries நல்ல நிலமாக இருக்கிறதுனால இந்த நிலத்துல விதையுங்கள். இந்த செய்தியை இன்னும் அநேக மீடியாக்கள் மூலமாக நாம் கொண்டு செல்ல நமக்கு என்ன வேண்டி இருக்குது? கம்ப்யூட்டர் வேண்டி இருக்கிறது, கேமரா வேண்டி இருக்கிறது, மீடியாவில் இன்வெஸ்ட் பண்ண பணம் வேண்டி இருக்கிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறதுனால இதுவரைக்கும் நீங்கள் விதைக்கவில்லை என்றால் விதைக்க துவங்குங்கள். ஒரு விதையானது, ஒரு நாவல் பழ விதையானது வருஷந்தோறும் ஆயிரக்கணக்கான கனி கொடுக்கிறது போல நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு டாலரும் நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு ரூபாயும் வருஷா வருஷம் பல்லாயிரம் மடங்காக பெருகி உங்களையும் உங்கள் சந்ததியும் வாழுவார்கள். எனவே நீங்கள் இதில் தைரியமாக விதையுங்கள். இப்பொழுது இருக்கிறதை போல சாதாரண வாழ்க்கை வாழ மாட்டீர்கள். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.